விருச்சக ராசி விருச்சக லக்ன அன்பு சொந்தங்களுக்கு வணக்கம். நான் உங்க அஸ்ட்ரோ புவனேஸ்வரி பேசுகிறேன். விருச்சக ராசிக்கு Suriya mangala yogam சொல்லக்கூடிய suriyan செவ்வாய் இணைவு என்ன மாதிரியான ஒரு யோகத்தை கொடுக்கறதுக்கு காத்துட்ருக்கு. இது வாக்குஸ்தானமான ரெண்டாம் இடத்துலயே இந்த கிரக சேர்க்கைகள் அமர்வுகள் இருக்கு. இதனால விருச்சக ராசி என்ன பயன் பெறப்போகுது, நீங்க என்ன பயன் பெற போறீங்க, இந்த ராசியோடைய இன்னைக்கு ஃபேஸ் பண்ணிட்டு இருக்கக்கூடிய சுச்சுவேஷன் என்ன, நிலைமை என்ன, நிச்சயமாக பார்க்கலாம். விருச்சக ராசி அப்படிங்கும்போதே நம்ம மனசுல என்ன தோணுன்னா ஒரு பதட்டம், ஒரு படபடப்பு, ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்டான பேச்சு. ஆனால் அதெல்லாம் இருக்கான்னா அதெல்லாம் இருக்குது. அதெல்லாம் ஒரு ஓரமாக கட்டி வச்சு பியூரான மனசு இவங்க கிட்ட தான் அதிகமாக இருக்குது. ஒருத்தரை நம்புனா உயிரையும் கொடுக்கக்கூடிய விஷயங்கள் இவங்க கிட்ட இருக்கு. உதவின்னு ஒன்று போய் நின்றுட்டீங்கன்னா விருச்சக ராசியை பொறுத்த வரையுமே யார்கிட்டயாவது கடனாவது வாங்கி இந்த பிரச்சனையை முடிச்சிருவாங்க. நமக்கு பிடிச்சவங்க கஷ்டப்படக்கூடாதுன்னு நினச்சி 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 அவங்கள வாழ வைக்கிறதுக்காக ஓடக்கூடிய ராசி. நல்லா பார்த்தீங்கன்னா அடுத்தவங்களுக்காக நிறைய விட்டு கொடுப்பாங்க. ஆனால் அந்த யாருமே எந்த ராசியும் இந்த அளவுக்கு விட்டு கொடுக்காது. ஆனால் அந்த அளவுக்கு வந்து ஹார்ஷாவும் பேசிடுவாங்க. அந்த ஹார்ஷா பேசுறது எதுக்குன்னா, ஒரு சூழ்நிலையில ஏதாவது ஒரு பிரச்சனைன்னு வரும்போது டக்குன்னு இந்த கோவப்பட்டு பேசுறது. அதனாலேயே நிறைய வருத்தங்களும் வெளியே ஃபுல்லாக இவங்களுக்கு கெட்ட பெயர்களும் தான் அதிகமாக இருக்குது. இவனா, ஐயோ இவங்க கோவக்காரங்க, இவங்க கிட்ட நம்ம பேசவே முடியாது, இவங்க ரொம்ப ஒரு மாதிரி, இந்த மாதிரியான பெயர் பட்டங்கள் தான் இந்த மாதிரி விருச்சக ராசிக்கு கிடைச்சிருக்க தவிர்த்து இவங்களோட நல்ல மனசை புரிஞ்சுக்கிறதுக்கு ஆளே இல்லை. இன்னைக்கு அட போங்கடான்னு சொல்லிட்டு பொண்ணாலுமே இவனுக்கு திமிரு அப்படின்னு பேசுறாங்க. இல்லை பக்கத்துல போய் நின்று ஒரு விஷயத்த பண்ணாலுமே இவங்களை புரிஞ்சுக்கிறதுக்கு ஆள் இல்லை. கிட்டத்தட்ட பாருங்க, இந்த விருச்சக ராசியில பிறந்ததே ஒரு கஷ்டமானதுதான் அப்படின்னு இன்ன வரையும் அவங்களே மனசு வெம்பிட்டு இருப்பாங்க. அந்த அளவுக்கு தான் டிரான்சிட்ல எல்லா கிரகமும் இந்த ராசியை பொறுத்தவரையும் அடியோ அடின்னு அடிக்கிறாங்க. 5ல சனி, குரு 8ல, ராகு கேது பெரிய இடத்துல இல்லை, வருட கிரகங்கள் சொல்லக்கூடிய எந்த கிரகமுமே ஒரு யோகத்தை கொடுக்கறதுக்கு காத்துட்டு இருக்கேன். அது பாட்டுக்கு நடக்கிறத நடக்கட்டும், நான் முருகர் மேல வந்து பாரத்தை போட்டு ஒரு ஒரு விஷயங்களும் பண்ணிட்டு இருக்கேன் அப்படின்னு இன்னைக்கும் தன்னுடைய விஷயத்த ஒரு விஷயம் கூட அதுல இருந்து மாறாம குணம் மாறாம எப்படி முதல் மாதிரி இருந்தனோ அதே மாதிரிதான் இன்னைக்கு இருக்கிறேன் அப்படின்னு சொல்லி ஒரு ஒரு நாட்களும் கடந்துட்டு இருக்கக்கூடிய விருச்சக ராசி விருச்சக லக்ன அன்பு சொந்தங்கள். இன்னைக்கெல்லாம் பாருங்க, ரொம்ப பேசிட்டு இருந்த நீங்க இன்னைக்கு ரொம்ப சைலண்ட் ஆயிட்டீங்க. எது பேசணும் எது பேசக்கூடாதுன்னு குரு இன்னைக்கு நல்லா உங்களுக்கு வந்து மனசுல படுற மாதிரி தெரிவிச்சிட்டாரு. யாரையெல்லாம் நம்பலாம், இன்னைக்கு யாருமே இல்லைங்க. விருச்சகத்துக்கு பின்னாடி இன்னைக்கு யாருமே இல்லை. ஒரு விஷயம் இதை பண்ணிடுவேன், இதை ஜெயிச்சிருவேன், நீ எஃபோர்ட்ஸ் போடுன்னு 10 வருஷத்துக்கு முன்னாடியே உங்களுக்கு யாராவது கை கொடுத்துருந்தாங்கன்னா இன்னைக்கு உங்களுடைய நிலைமை அப்படிங்கிறது வேற. யாருமே இல்லை. அங்கேயும் சந்திரன் நீசம். அப்போ உங்களுக்கே மைண்டு வந்து பார்த்தீங்கன்னா இதை பண்ண முடியுமா பண்ண முடியாதா அப்படிங்கிற மாதிரி இருந்து நிறைய மோட்டிவேட் பண்ணுறதுக்கு யாரும் இல்லாமல் நிறைய வெளியே ஷேர் பண்ணி அதன் மூலியமாக நிறைய கெட்ட பழக்க வழக்கங்கள்னு சொல்ல முடியாது, கெட்ட திட்டங்கள். நல்ல திட்டம் அப்படிங்கிறத போடாமல் கெட்ட திட்டங்கள் போட்டு தடாலடி முடிவு, அதிரடி முடிவு, ஈகோ பேஸ்டு முடிவெல்லாம் எடுத்து இன்னைக்கு சின்ன பணத்துக்காகவே போராடிட்டு இருக்கீங்க. இன்னைக்கு உங்களோட ஃபேஸ் வேல்யூ யாருக்கும் தெரியாதுங்க. உங்களுடைய மனசு இவங்ககிட்ட மட்டும் பணம் இந்த மாதிரி இருந்துச்சுன்னா நான் எவ்வளோ செய்வேன் அப்படிங்கிற இந்த ஒரு வார்த்தைகள் தான் விருச்சிகத்துக்கிட்ட அதிகமாக வரும். எப்போவுமே தன்னுடைய பணத்தை வச்சுக்கிட்டு நம்ம இப்படி ஆகணும் இப்படி ஆகணும், இவங்களுக்கெல்லாம் கொடுக்கக்கூடாது, எல்லாத்தையுமே சேமிக்கணும் அப்படிங்கிற எண்ணங்கள் எல்லாமே இந்த ராசியை பொறுத்தவரை இருக்கவே இருக்காது. இவன்கிட்ட பணம் இருந்தால் அவன் தைரியமாக கொடுத்துருவான்ப்பா, இவன் ஹெல்ப் பண்ணிடுவான்ப்பா நமக்கு அப்படிங்கிற குணம்தான் விருச்சிகத்துக்கிட்ட செயல்படும். அன்பு கொடுக்கறதுல இவங்கள அளவுக்கு எல்லை தெரியாதவங்க யாருமே இல்லை. இந்த விருச்சிகத்துக்கிட்ட இருந்தால் எல்லாருமே செல்லமாக இருப்பாங்க. ஏன்னா இவங்களே மைண்டு ஸ்டெபிலிட்டி அப்படிங்கிறது ரொம்ப கம்மியான ஆள். அதனால யாரையுமே அவ்வளோ சீக்கிரம் டிசப்பாயின்மெண்ட் பண்ண மாட்டாங்க. நிறைய விஷயங்கள் விட்டு கொடுக்கறதுனால மற்றவங்க இவங்கள இழிச்ச வாயங்க அப்படிங்கிறது, அது ஆணாக இருக்கட்டும் பெண்ணாக இருக்கட்டும், நான் ரொம்ப விட்டு கொடுத்துட்டே இருக்கீங்க, இவங்க வந்து அந்த எக்ஸ்ட்ரீம் டெட்டுக்கு போயிட்டாங்க, அதுக்கப்புறம் ஒரு தடவை பிரச்சனையானாலும் எவ்வளோ நாட்களானாலும் திருப்பி இந்த ராசியை பொறுத்தவரையும் நீங்கள் ஒட்டவே முடியாதுங்க. தைரியமாக சொல்லலாம். இந்த விருச்சிகத்தை பொறுத்தவரையும் ஒன்ஸ் ஒரு தடவை வந்து விவரம் ஆயிட்டாங்க அல்லது நீங்கள் இந்த மாதிரி அவங்கள ஏமாத்திட்டு இருக்குது அப்படின்னு தெரிஞ்சிட்டாவே அதுக்கப்புறம் திருப்பி எவ்வளோ நாட்கள் நீங்கள் போனாலும் திருப்பி அந்த பழைய மாதிரி ஒரு பாண்டிங், பழைய மாதிரி பேச்சு, திருமண வாழ்க்கையும் தான். இந்த விருச்சிகத்தை பொறுத்த வரையுமே இல்லை இந்த பிரச்சனையை சரி பண்ணிக்கலாம், என் கூட அமைதியாக இருங்க அப்படின்னு ரொம்ப அந்த எக்ஸ்ட்ரீம் லெவல் வரை போவாங்க. அது ஆகாது அப்படின்னா ஒரே நாளில் திரும்பி ஒரு முடிவை மாற்றிட்டு இல்லை எனக்கு வேண்டாம், நீங்கள் வேண்டாம்னு சொல்லிட்டீங்கல்ல, நான் நிறைய போராடினேன், எனக்கும் வேண்டாம் அப்படிங்கிற ஒரு தடாலடி முடிவை எடுத்துருவாங்க. ஸோ இந்த மாதிரி தடாலடி முடிவு எடுக்கிறதுனாலே நிறைய கெட்ட பெயர்கள் நிறைய வந்து பார்த்திங்கன்னா இந்த ராசியை பொறுத்தவரையும் விருச்சிக ராசி அவன் ரொம்ப கோவப்படுவான், விருச்சிக ராசி ஐயோ ஆமாம் ஆகாது அப்படிங்கிற மாதிரி நிறைய விஷயங்கள் இந்த ராசியை பொறுத்தவரையும் நெகட்டிவ் நெகட்டிவ் நெகட்டிவ்னு தான் வெளியே எல்லாரும் சொல்லிட்டு இருக்காங்க. ஆனால் இன்னைக்குமே போகிற வரவங்க கூட நல்ல ஒரு விஷயங்களும் நல்ல ஒரு முயற்சிகளும் நல்ல ஒரு சொல்லி கொடுக்கக்கூடிய திறமையும் இந்த ராசியை பொறுத்தவரையும் அசைக்க முடியாத ஒரு நம்பிக்கை. ரெண்டாவது என்னன்னு கேட்டிங்கன்னா, ராசியாதிபதி வந்து இந்த ராசி வந்து காலபுருஷனுக்கு 8ல இருக்கிறதுனால யாருமே அவ்வளோ சீக்கிரம் புரிஞ்சுக்கவே மாட்டாங்க. அடுத்தவங்களுக்கு கெட்டதுன்னு நினைக்கக்கூடாத ராசி ஒரே ராசி இந்த ராசி தான், தைரியமாக சொல்லலாம். இன்னைக்கும் அடங்கி ஒடுங்கி போயிட்டாங்க. பணம் இன்னைக்கு வெளியே உங்களுக்கு கொட்டி கிடக்குதுங்கிறாங்க. இன்னைக்கு யாரை நம்பணும் யாரை நம்பவே கூடாது அப்படின்னு சொல்றோம். நம்ம ஒரு ஜாதகத்தை பார்த்துருந்தோம் 2025 பிப்ரவரி மாதம். அப்போ சொல்லியிருந்தோம், ரொம்ப கவனமாக இருங்க, சொத்துல அவசரப்பட்டு எந்த முடிவும் எடுத்துடாதீங்கன்னு, சொத்து வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப கவனமாக வச்சுக்கோங்க அப்படின்னா. அவர் சொல்றார், மேடம் என்னுடைய தம்பி தான் இருக்கட்டும் அப்படின்னு இந்த சொத்தை வந்து தம்பி பேரில் எழுதி கொடுத்துருந்தேன். இன்னைக்கு என் தம்பி வாங்கிட்டு இத்தனை எதுவுமே பிரச்சனை இல்லை, இன்னைக்கு திடீர்னு வந்து பார்த்தீங்கன்னா இந்த சொத்துக்கு இவ்வளோ பணம் கொடுத்தாதான் உன் பேரில் திருப்பி எழுதி தருவேன் அப்படிங்கிற மாதிரி மாறிட்டாங்க.
இது என்ன மேடம் இது மாதிரிலாம் மாறுறாங்க, எப்படி மேடம் அப்படிங்கிற மாதிரியான கேள்விகள் கேட்டார். அப்போ நம்ம சொன்னதும் சரி, அவர் சொன்னதும் சரி, பார்த்தீங்கன்னா கடைசியில் இன்னைக்கு அவர் பணத்தை பொருளாதாரத்தை இழந்து ஒன்றுமே பண்ண முடியாது. நீ அண்ணனும் வேண்டாம், எனக்கு தம்பியும் வேண்டாம், எனக்கு இந்த சொத்து தான் வேணும், அதில் பணத்தை கொடுத்துட்டு வாங்கிட்டு போங்கிறத தெளிவாக இருக்காங்க. இன்னைக்கு என் சார்பில் பஞ்சாயத்து பேசுறதுக்கு யாருமே இல்லை, நான் சுற்றியும் கடன் வாங்கி வச்சிருக்கேன், இந்த பிரச்சனை என்ன ஆகும் அப்படிங்கிற மாதிரி அவருடைய முடி வந்துருச்சு. அப்போ அந்த அளவுக்கு ஒரு விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த விருச்சிகத்தை பொறுத்தவரையும் அதிகமாக ஸ்ட்ராங்காக நடக்குது. எப்போ தசா புத்தி அடிப்படையில். அப்போ ஒரு பிறந்த கால ஜாதகம் மட்டுமே தான் ஒரு பிரச்சனைக்கு ஒரு சொல்யூஷனுக்கு தீர்வு. அவருக்கு எந்த நேரத்தில் எப்படி போய் பேசுனா இந்த பிரச்சனை சார்ட் அவுட் ஆகும், எந்த அளவுக்கு வரை இந்த பிரச்சனைகள் போகும், எவ்வளோ நாள் நீடிக்கும், இதெல்லாமே அவருடைய பிறந்த கால ஜாதகம் கிளீனாக சொல்லுச்சு. ஒரு பிறப்போடைய ஜாதகம் என்னென்னலாம் எந்தெந்த இடம் எல்லாம் நடக்கிறதுக்கு காத்துட்டு இருக்கு, எந்த டிரான்சிட்லாம் சப்போர்ட்டாக இருக்குது, இதுக்கு எல்லாத்துக்குமே பிறந்த கால ஜாதகம் மட்டுமே தான் பதில் சொல்றதுக்கு கடமைப்பட்டிருக்கும். ஸோ தனிப்பட்ட ஜாதகம் மட்டுமே தான் 100% பிரதிபலிக்கும் அப்படிங்கிறத நீங்கள் மறந்துடக்கூடாது. நம்ம இப்போ சொல்லக்கூடிய கோச்சார பலன்கள் அனைத்துமே 20 to 30% மட்டுமே பொருந்தும். அதுவுமே பிறந்த கால ஜாதகத்துல அந்த தனுசு ராசியில எந்த கிரகமும் இல்லாத பட்சத்துல அப்படின்னு. இந்த Suriya mangala yogam 2ஆம் இடத்துல இருக்கு. இன்னைக்கு என்ன, எல்லாரும் என்னை விட்டுட்டு போங்க, எனக்கு குடும்பம் முக்கியம், வருமானம் முக்கியம் அப்படின்னு வருமானம் சார்ந்து ஓடக்கூடிய காலமாக இனி அதிகமாக இருக்குங்க. என்னமோ இத்தனை நாள் நடந்தது, இனி இந்த வருமானத்தை பார்க்குறேன் அப்படிங்கிற மாதிரியான எண்ணங்கள் தான் அதிகம் இருக்கும். ஏன் ராசியாதிபதி 2ஆம் இடத்துக்கு போயிட்டார். இப்போ என்ன நினைப்பீங்க, ஐயோ ஈஸியாக சம்பாரிச்சிட்டு இருந்தோம், இன்னைக்கு இவ்வளோ எஃபோர்ட்ஸ் போட வேண்டியது இருக்கு, இன்னுமே நம்ம வந்து ரொம்ப கஷ்டப்பட வேண்டியது இருக்குது, ஊரே வந்து எல்லாருமே தொழில் பண்ணிட்டு இருக்காங்க, அந்த போட்டியில நான் எப்படி சம்பாதிக்கிறது அப்படிங்கிற மனக்குழப்பங்கள் அதிகமாக இருக்காது. எல்லாமே விட்டு விலகுங்க. இழந்த நம்பிக்கையை திருப்பியும் வந்து உங்களுக்கு கம்மிங் 26 பீரியட்லாம் உங்களுக்கு ரொம்ப ஒரு யோகமாக இருக்குது. குடும்பத்தில் இருக்கக்கூடிய மதிப்பு, மரியாதை, கௌரவம், என் குடும்பத்தில் என்ன நடக்குதுன்னு எனக்கே தெரியலைங்க அப்படிங்கிற அளவுக்கு வருத்தங்கள் அதிகமாக இருக்குது. அந்த குடும்பம் சார்ந்த கௌரவம் இன்னைக்கு கிட்டத்தட்ட வீட்டை விட்டு ஓடி இல்லாமல் இருக்கிறதா, வாயை திறந்தா என்னுடைய சம்சாரத்துக்கிட்ட பிரச்சனைகள் அப்படிங்கிறது அழுகாத ஜாதகங்கள் இல்லை. 3 to 4 ஜாதகம் பார்த்து 4 ஜாதகம் அதே வார்த்தைகளை சொல்றாங்க. ரொம்ப கஷ்டப்பட்டு நீங்க இருக்கிறீங்க அப்படின்னு சொல்லும் போதே அவங்க 10 நிமிஷம் பேசவே மாட்டேங்கிறாங்க. அதுக்கப்புறம் வந்து கிட்டத்தட்ட வந்து நான் அழுகிற அளவுக்கு சூழ்நிலை இருக்கு மேடம், அந்த அளவுக்கு வீட்டை விட்டு ஓடிடலான்ட்டு இருக்கேன், பிரச்சனைகளை தாங்க முடியல, எது பேசினாலும் இங்க சண்டைகள், எதனால மேடம் இந்த மாதிரி அப்படிங்கிற அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நிறைய விஷயங்கள் போயிட்டு இருக்கு. இந்த குடும்பம் சார்ந்து, வருமானம் சார்ந்து இன்னைக்கெல்லாம் நிறைய சம்பாரிச்சு போட்டால் இன்னைக்கு யார் நீ வெளியே போகன்னு சொல்றாங்க, அந்த அளவுக்கு சூழ்நிலைகள் ஆயிருக்கு அப்படிங்கிற அளவுக்கு இந்த விருச்சிக ராசியோட டிரான்சிட் அந்த மாதிரி மோசமா இருக்கு. குழந்தைகளுக்காக தான் நான் மேடம் நான் பார்க்குறேன் அப்படின்னு 3 ஜாதகமுமே சொன்னாங்க. இந்த 3 ஜாதகத்திலையுமே 5ஆம் அதிபதியும் குருவும் பலமா இருந்தது. அப்ப 3 பேரும் ஒரே மாதிரி சொன்னாங்க. அப்ப இன்னைக்கு கிட்டத்தட்ட வந்து பாத்தீங்கன்னா சனி காம்பினேஷன், சுக்கிரன் காம்பினேஷன், ராகு தசாபுத்தி காம்பினேஷன் நடக்கிறவங்க எல்லாருமே இந்த குழந்தைக்காக தான் பாக்குற இந்த திருமண வாழ்க்கைய, அப்படின்னு சொல்கிற மாதிரியான விஷயங்கள் எல்லாமே நடந்துட்டு இருக்கு. இனி அதெல்லாமே மாறப்போகுது. தொழில் அப்படிங்கிறது என்ன எதுவான இருக்கட்டும், நான் தொழிலில் ஜெயிச்சேன்னா வாழ்க்கையில ஜெயிச்சிடும். அந்த தொழில் சார்ந்த விஷயங்கள்ல இருக்கக்கூடிய பிராப்தம் எல்லாம் நல்லா இருக்குமா? இன்னைக்குமா இருங்க விருச்சிகம் என்ன கடன் வாங்குற ஏது கடன் வாங்குறேன்னு தெரியாம கடன் வாங்கிடும். அந்த கடனுக்கு ஒரு எல்லையே இல்லாமல் கடன் பாட்டுக்கு திரும்பி போயிட்டே இருக்கிற மாதிரி ஒரு சூழ்நிலை. இனி அதெல்லாமே மாறப்போகுது. தொழில் சார்ந்த விஷயத்துல இருக்கக்கூடிய பிரச்சனைகள் எல்லாமே உங்களை விட்டு படிப்படியாக விலகிறதுக்கு காத்துட்டு இருக்கு. எப்படி தொழிலில் நீங்க தான் தலை சிறந்த ஒரு யோகம். ஏன்னா இந்த விருச்சிக ராசியே தொழிலுக்காக வந்து கடவுளால் அமைக்கப்பட்டதுன்னா அந்த அளவுக்கு பேரும் புகழும் இருக்கான்னு கேட்டிங்கன்னா இல்லை. ஆனால் தொழிலில் திறமையான வேலைக்காரங்கிறத பேர் வந்து இந்த விருச்சிக ராசி ரொம்ப அதிகமாக எடுக்கும். நல்லா பார்த்தீங்கன்னா 10 வருஷமா ஒரு இடத்துல வேலை செஞ்சேன், 20 வருஷமா வேலை செஞ்சேன், 30 வருஷமா வேலை செய்கிறேன்னா அந்த சம்பளத்தை பற்றி யோசிக்காமல் வேலை செய்கிறேன்னா இங்கே விருச்சிக ராசி சந்திரன் நீசமாக இருக்கும். அப்போ தான் அவன் புத்தி யோசிக்காமல் அதே இடத்துல திரும்பி திரும்பி இருந்துகிட்டே இருப்பான். அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி லாங் டைம் ஒரே இடத்துல இருக்கிற அந்த தொழில் சார்ந்த வளர்ச்சிகள்லாம் எனக்கு கிடைக்குமானா எஸ், நிச்சயமாக இந்த காலங்கள் தொழில் சார்ந்த ஒரு பெரிய யோகத்தை கொடுக்கறதுக்கு காத்துட்டு இருக்கு. நிறைய விஷயங்கள் வந்து யோசிச்சு யோசிச்சு எடுக்கலாமா, முடிவெடுக்கலாமா, இதுக்கு போகலாமா அதுக்கு போகலாமாங்கிற எண்ணங்களோட இருக்கு. இனி அதெல்லாமே செயல்பட போகுது. புதிய வேலை வாய்ப்புகள் சம்மந்தப்பட்ட விஷயங்கள், காதல் சம்மந்தப்பட்ட விஷயத்துக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகள் எல்லாமே இனி வரக்கூடிய காலங்களில் படிப்படியாக சரியாக போகுது அப்படிங்கிற எந்த ஒரு மாற்று கருத்துமே இல்லை. நம்ம முன்ன சொன்ன மாதிரி ஒரு விஷயங்கள் நடக்கிறதுக்கு எந்த அளவுக்கு பாசிட்டிவ், எந்த அளவுக்கு நெகட்டிவ், எது வரையும் அந்த விஷயங்கள்லாம் போகும், இது எல்லாத்துக்குமே பதில் சொல்றதுக்கு பிறந்த கால ஜாதகம் மட்டும்தான் கடமைப்பட்டிருக்கு. ஸோ தனிப்பட்ட ஜாதகத்தை நீங்கள் ஆலோசனை பண்ண விருப்பப்பட்டீங்கன்னா கீழே இருக்கக்கூடிய நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். நான் வணங்கக்கூடிய நரசிம்மர் உங்கள் எல்லாருக்குமே நல்ல வளமான வாழ்க்கையை ஏற்படுத்தி தர நான் நிச்சயமாக பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். மீண்டும் ஒரு பதிவில் உங்களெல்லாம் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அஸ்ட்ரோ புவனேஸ்வரி. நன்றி, வணக்கம்.